என் அன்பு தங்கமே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. இன்று என் வாக்கினை கேட்ட பத்தாவது நிமிடத்தில் உன் மனமகிழும் நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை இன்று முற்றுப்புள்ளிக்கு வரப்போகின்றது. என் குழந்தையின் மனதிற்குள் இருக்கின்ற பல தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் நீங்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்களை எல்லாம் சந்தித்ததற்காக என் பிள்ளை மனவேதனை அடைந்து கொண்டிருந்தாயோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் முடியப் போகின்றது. எல்லா காலகட்டத்திலும் நமக்குத்தான் கஷ்டம், எல்லா பிரச்சனைகளும் நமக்குத்தான் வந்து சேர்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் நாம் என்றுதான் தீர்ப்பது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இன்று பேரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. இத்தனை காலமும் எதற்காக என் பிள்ளை ஏங்கி நின்றதோ, இந்த வாழ்க்கை எதை கொடுத்தால் நமக்கு சந்தோஷம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்ததோ அந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்க உன் வராகி நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா துன்பங்களும் ஒரு நாள் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும், உன்னை நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கும் என்று நீ நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்குரிய பலனைத்தான் இன்று என் மூலமாக நீ பெற்றுவிடப் போகின்றாய். உனக்கென்று நான் கொடுத்த அத்தனை நல்ல விஷயங்களும் இனிமேல் உன்னை எந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர்த்தப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எல்லோருக்கும் இது போன்ற வாய்ப்புகள் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக கிடைத்து விடுவதில்லை. அப்படியே கிடைத்தாலும் அதை எல்லோராலும் சரியாக பயன்படுத்தி கொள்ள முடிவதில்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு உன் தாயானவள் என் மூலமாக கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தையுமே என் பிள்ளை நீ கிடப்பில் போட்டு விடாதே. எதனால் தெரியுமா? நீ கிடப்பில் போடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இன்னொருவரின் வெற்றியை உறுதி செய்துவிட்டு சென்றுவிடும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. நீ தாமதிக்கின்ற ஒவ்வொரு நொடியும் அங்கே இன்னொருவர் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தவர்களின் வெற்றியை உறுதி செய்ய நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயா என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னுடைய ஒரு நிமிட தாமதம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியையும் கேள்விக்குறியாக மாற்றிவிடும், உன்னுடைய ஒட்டுமொத்த முயற்சியையும் பாழாக்கிவிடும் என்றால் அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ செய்யக்கூடாதல்லவா?
உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை நிலை என்னவென்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் பத்து நிமிடம் என்ன, பத்தே நொடியில் உனக்கான அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் கண்டு முதலில் பதற்றப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்ளத்தானே வேண்டும், அதுதானே இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிய வந்துவிடும். எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை அது உனக்கு நிச்சயமாக உணர்த்திவிடும். நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும், உன்னை பார்த்து மற்றவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தை, இனிமேல் நீ பதிலடி கொடுக்கக்கூடிய விதத்தில் எதற்காக உன்னை பார்த்து இதையெல்லாம் பேசினோம் என்று நினைத்து அவர்கள் வருந்துகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் முதலில் ஓர் ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு நொடி எப்பொழுதும் குழப்பம் வருகின்ற அந்த நொடி தெய்வத்தை சரணடைந்து விடு. இறைவனிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விடு. அந்த நொடி நிச்சயமாக உனக்கான நல்லதொரு தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையில் எதுவுமே எளிதாக நடந்து விடுவதில்லை. ஆனால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் என் பிள்ளை நீ உனக்கான நன்மைகளை மட்டும் பெற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்து விட்டாயானால் உனக்கு வரவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ நிச்சயமாக நிதானமாக இருந்து பெற்றுக்கொள்வாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி இருப்பது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த மனிதர்கள், உனக்கு தேவையில்லாமல் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் என்று இவர்கள் மத்தியில் என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை நான் உனதாக்கி கொடுக்கத்தான் போகின்றேன். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் உன்னுடைய வெற்றியை பெற தயாராக இருக்கிறார்கள் என்றால் என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் எதனால் உனக்கு இப்படி ஒரு பிரச்சனைகளை கொடுத்தது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் அறியாமல் இருந்துவிடக் கூடாதல்லவா?
அது ஒரு நாள் உன்னை நிலைகுலையச் செய்துவிடும். உன் வெற்றியினை பெற நினைக்கின்றவர்கள் அதை பெறும் முன்பு ஒரு நாளும் ஐயோ நம் முன்னால் ஒருவர் சென்று கொண்டிருந்தாரே, அவரை காணவில்லையே, அவருக்கு நாம் உதவி செய்யலாமே என்று ஒரு நாளும் நினைத்து விடுவது கிடையாது. அப்படி நினைப்பவர்கள் இருந்தால்தான் இங்கு எல்லோருமே ஒரே நேரத்தில் வாழ்க்கையில் வெற்றியை பெற்றிருப்பார்களே. நாம் பெற்றாலும் சரி பெறாவிட்டாலும் சரி, இவர்கள் பெற்றுவிடக் கூடாது என்று நினைத்தல்லவா இங்கு ஒவ்வொரு ஓட்டமும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வெற்றியினை நீ முழுமையாக எண்ணிக்கொண்டு உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டு எந்த நேரத்தில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ சரியாக வாழத் தொடங்கி விட்டாலே போதும். உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சர்வ நிச்சயமாக சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் நினைப்பதை உன் வாழ்க்கையில் சாதிக்க தயாராகிவிட்டேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன கிடைக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகிவிட்டேன். இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை மட்டும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்கான அத்தனை நன்மைகளையும் சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு பெற்று கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, இந்த காலகட்டம் உனக்கு வாழ்க்கையில் சற்று வேதனையான காலகட்டமாக கூட இருக்கலாம். உனக்கான மனநிறைவை கொடுக்காத ஒரு காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் நீ பெற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு யாராலும் எதையும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் கஷ்டங்கள் உன்னை வந்து சேரும். நீ எதை எப்படி ஏற்றுக்கொள்கின்றாயோ அது அப்படியே உன்னிடத்தில் வரும். அப்படியானால் இன்னும் பத்து நிமிடத்தில் உன்னை வந்து சேரப்போகின்ற செய்தி நல்ல செய்தியாக இருக்கும் என்று என் பிள்ளை முதலில் நீ மனதிற்குள் எண்ணிக்கொள். இந்த மனது உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுது என்ன நடந்தாலும் சரி, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கற்றுக் கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து சர்வ நிச்சயமாக உனக்கான சந்தோஷத்தையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முழுமையாக புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை இப்படியே இருக்கும் என்று நினைக்காதே. நிச்சயமாக நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் வரும். திடீரென்று ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை புரட்டி போடும். அதனால் எப்பொழுதுமே எதற்காகவும் என் பிள்ளை நீ தயாராக நின்று கொண்டிரு. என்ன நடந்தாலும் அதற்காக வருந்தாமல், எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வந்தாலும் அதை எண்ணி வேதனைப்படாமல், நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை சரியான கட்டத்தை நோக்கி நகர்த்தி நீ வாழத் தொடங்கினாலே போதும். உனக்கென இருப்பது அத்தனையும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது அத்தனையும் உனக்கானதாக உன் கைகளில் கிடைக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.